இன்றைய தலைப்பானது மறுபடியும் மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி, அன்பை பற்றி. அவர் சொல்லியிருக்கும் விஷயம் என்னவென்றால், love should be like breathing. It should be just a quality in you wherever you are, with whomsoever you are. Even if you are alone, love goes on overflowing from you. It is not a question of being in love with someone, it is a question of being love. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? அன்பு என்பது உங்கள் சுவாசத்தை போல இருக்க வேண்டும். அது உங்களுடைய ஒரு தனித்தன்மை என்ற ஒரு குவாலிட்டி என்று இருக்க விட, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, யாருடன் இருந்தாலும் சரி, அது உங்கள் ஒரு நீங்களாகவே நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் தனியாக இருந்தாலும் சரி, அந்த அன்பானது, அந்த காதலானது உங்களுக்குள் இருந்து மேலோங்கி பெருகி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது நீங்கள் யாருடனோ அந்த அன்பு என்று அந்த ஒருவருடன் மட்டும் எண்ணம் வேண்டாம். இந்த அன்பானது என்னவென்றால் நீங்கள் அன்பாகவே மாறுவதை பற்றியதுதான். You are that love, you are that godly being, இல்லையா? இந்த விஷயத்தை பற்றியதுதான் இன்றைய தலைப்பு. இது அன்பானது முதலில் இந்த சுவாசத்தை போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் எப்படி? சுவாசம் என்பது நம் எல்லோருடைய அடிப்படை விஷயம். முதலிலிருந்து இறுதி வரை செய்யக்கூடிய ஒரே விஷயம் அது ஒன்றுதான். அது மாறினால் நம்முடைய நிலையே மாறிவிடும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை விஷயம். இது தானாக நடக்குகின்ற ஒரு விஷயம். இது நான் இப்போ வேகமாக செய்கின்றேன், மெதுவாக செய்கிறேன், நானாக எதையும் மாற்றப்போவது கிடையாது. தானாக நடக்கும். சில நேரம் நம்முடைய மூச்சு வேகமாக இருக்கும், சில நேரம் மெதுவாக இருக்கும். ஆனால் மூச்சு இருந்து கொண்டே இருக்கும். நாம் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் சரி, இந்த சுவாசமானது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதே போலத்தான் அன்பு என்கின்ற ஒரு விஷயமானது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, யாருடன் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அந்த மலையில் தனியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கூட்டாக இருக்கும் அந்த குழுமத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நேரத்திலும் இந்த அன்பு என்கின்ற அந்த ஒரு விஷயம் உங்களிடம் ஒரு மாறாத ஒரு தன்மையாக இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. சரி, இந்த அடுத்த ஒரு விஷயம் சொல்லும் விஷயம் இந்த ஓவர்ஃப்ளோயிங் லவ். அது அன்பு என்கின்ற ஒரு ஊற்று போல உங்களிடம் இருந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். அது எப்படி முடியுங்க? முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். எப்போதுமே அன்பா இல்ல, முடியாது என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு நிறையவே இருக்கிறது. இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். ஒரு டம்ளர் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது முழுமையான, நீங்கள் முழுமையானவர்கள், இதில் எந்த ஒரு விதமான ஒரு வேற்று கருத்தும் கிடையாது இல்லையா? அதே போல ஒரு முழுமையான ஒரு டம்ளர், அதில் நீர் நிரம்பி இருக்கின்றது. அப்ப அந்த முழுமையான அந்த ஒரு டம்ளர்ல இன்னும் கொஞ்சம் நீர் ஊற்ற வேண்டும் என்றால் முடியுமா? இல்லை இல்லையா? அது ஏற்கனவே ஒரு முழுமையானது. அதனால நீங்கள் அந்த முழுமையான ஒரு அன்பு மிகுந்தவர்கள். அந்த முழுமை என்கின்ற ஒரு விஷயம் இருக்குது, அதில் அன்பு எல்லாமே இருக்கின்றது. அந்த முழுமையான ஒரு அன்பு இருக்கும் விஷயத்தில் வெளியே இருந்து அதற்கு அன்பு என்கின்ற ஒரு விஷயம் தேவையா? அந்த வெளியே அன்பு என்கின்ற ஒரு விஷயத்திற்கு are you depend on that someone else or something else என்கின்ற ஒரு கேள்வி. நீங்கள் அந்த அன்பின் மிகுதி. சரி, இந்த அன்பின் மிகுதின்னு பார்க்கும்போது நம்முடைய கண்கள் பேசும் அந்த பேச்சாக இருந்தாலும் சரி, அது அன்பில் மிகுந்ததாக இருக்க வேண்டும். நாம் பேசும் பேச்சு அன்பு மிகுந்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய ஸ்பரிசம் யாரை தொட்டாலும் சரி, அல்லது மென்மையாக தட்டினாலும் சரி, அதில் அன்பு என்கின்ற ஒரு விஷயம், அந்த கால்கள் எல்லாவற்றிலும் அந்த அன்பின் மிகுதி இருந்திருக்க வேண்டும். இந்த அன்பு என்கின்ற விஷயம் நம்மிடம் இருந்து அந்த ஊற்று போல எல்லாவிடமும் சென்று கொண்டே இருக்க வேண்டும். சரி, இந்த அன்பு என்கின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது இந்த ஆண் பெண் இருவரும் அந்த ஒரு ரொமான்டிக் லவ், எஸ், கண்டிப்பாக அதில் ஒரு மிகுந்த ஒரு ஆழம் இருக்கின்றது. ஆனால் அந்த கணவன் மனைவி உறவு இல்லை, எந்த ஒரு வெரி இன்டிமேட் லவ் என்று பார்க்கும்போது அதில் நிறைய நேரம் ஒரு கண்டிஷன் வந்துகிறது. நான் இப்படி செய்யறேன், நீ இப்படி செய், நீ இப்படி செய்யல என்கின்ற ஒரு விஷயம் வந்து விடுகிறது. அதிலும் குறிப்பாக நாம் எது ஒரு நபரின் மீதோ இல்லை ஏதேனும் ஒரு பொருளின் மீதோ அந்த அதிகப்படியான ஒரு அன்பை, அதாவது ஃபோக்கஸ் பண்ணிடுறோம். நம்முடைய அன்பு என்பது பறந்து விரிந்து இருப்பதை விடுத்துவிட்டு குறுகலாக அந்த ஒரு நபரிடம், அந்த ஒரு நாய்க்குட்டியோ இல்லை ஏதேனும் ஒரு விஷயத்தின் மீதோ அதன் மீது நம்முடைய அன்பானது போய்விடுகின்றது. அன்பு என்கின்ற இந்த விஷயம் உலகத்தின் ஒரு அடிப்படை தளமான ஒரு விஷயம். இதை நாம் எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் மீதோ எதன் மீதோ நாம் குறிப்பாக செலுத்த முடியும். அப்படி செலுத்தினோம் என்றால் என்ன ஆகிவிடுகின்றது? நம்முடைய சந்தோஷத்தை எடுத்து வேறொருவரின் கையில் கொடுத்து விடுவதை போலாதாகும். சரி, இப்பொழுது இந்த அன்பை நாம் எப்படி நமக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத பத்தி சில உதாரணங்களோட நாம தெரிந்து கொள்வோம்.
ஒரு ஆசிரியர், அவரிடம் அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அதிகப்படியாக இருக்கிறது. ஒரு வகுப்பறையில 30 பேர் இருக்காங்க. சில நேரம் சில அவர்களுக்கே தெரியாமல் அந்த ஃபேவரட்ஸ் வந்து விடுவார்கள். இல்லை, அது போல இல்லாமல் ஆசிரியர் என்பவர் எந்த ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, அவரிடம் எந்த ஒரு நிறை குறை இருந்தாலும் சரி, அவரிடம் அவர்களை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் தனியாக கூட ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ செலவு செய்து சொல்லிக் கொடுப்பது. இந்த அன்பு என்பது என்னுடன் இருக்கும் அத்தனை குழந்தைகளும் ஒன்று என்கின்ற அந்த சமநோக்கோடு அந்த அன்பை காண்பிப்பது. சின்ன விஷயம்தான், ஆனால் அதில் அர்த்தங்கள் நிறைய இருக்கிறது. அடுத்த ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். வீட்டில் ஒருவர் உடம்பு சரியில்லை, இல்லை பெரியவர்கள் இருக்கிறார்கள் வைத்துக்கொள்வோம். அவங்கள பார்த்துக்கிறதுக்காக இப்ப நம்ம நிறைய கேர்டேக்கர்ஸ் எல்லாம் வைத்துக் கொள்கிறோம்ல, அதை போன்ற ஒரு நபரின் சேவையானது. அவரின் அன்பு எப்பொழுதுமே அந்த நபரிடம் எதையும் எதிர்பார்க்காம, நிறைய நேரம் அந்த பேஷண்ட்கள் பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் என்று தான் நிறைய இருக்கும், கோபமோ ஏதோ ஒன்று நடந்து கொண்டே இருக்கும், பிடிக்காத அருவருக்கத்தக்க. ஆனாலும் அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கும் அந்த அளவில்லாத ஒரு தூய்மையான ஒரு அன்பு. இது எதை எதிர்பார்த்து வருவதில்லை, அவர்களாக கொடுத்து கொண்டே இருப்பது. அடுத்து இன்னொரு உன்னதமான சேவை ஏன்னா வாலண்டியராக இருப்பது. சமூக சேவை செய்யும் அனைத்து அன்பர்களுக்குமே இது மிகவும் அழகாக பொருந்தும். ஒரு அனிமல் ஷெல்டர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே இருக்கும் நிறைய நிறைய மிருகங்கள், ஏதேனும் ஒன்று நிறைய மிருகங்களுக்கு அடிபட்டு வந்திருக்கும், ஏதேனும் ஒன்று ஒரு நோய் வந்திருக்கும். அதற்கெல்லாம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்யும் ஒரு சேவை. நாமும் இந்த பிரமிட் வேலி சென்று அங்கே அந்த அழகான புன்னகையுடன் மற்றவர்களின் புதிதாக வந்திருக்கும் நபரிடம் நம்முடைய அனுபவங்களை பேசுவது கூட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான். Because you are becoming that inspiration. உங்கள் அந்த அன்பானது மற்றவர்களிடம் தானாக போய் சேர்ந்து விடுகிறது. எப்படி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த அற்புதம் என்ன, உங்களுக்கு அந்த அமைதி கிடைத்தது தியானத்தினால், அந்த ஒரு அமைதியை உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி தான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்றீர்கள். அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை கண்டிப்பாக நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். அதுவே ஒரு பெரிய ஒரு சேவை தான் என்று நான் சொல்வேன். சரி, இந்த அன்பினால் இன்னும் என்னென்ன நல்லது நடக்கின்றது என்று பார்த்தோம் என்றால், முதல்ல வேற எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு உள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதி நிலவுகின்றது. உங்களால் உங்களுடன் எப்பொழுதும் யாரும் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒருத்தரே போதும் அந்த அமைதி உங்களுக்குள் நிலவுவதற்கு. எப்பொழுது இந்த அன்பு மிகுதியாக இருக்கும் பொழுது, அன்பாகவே நீங்கள் மாறிவிடும் பொழுது. அடுத்த விஷயம், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இடையான அந்த நட்பு, உறவு, அன்பு எப்பொழுதுமே போய்கொண்டிருப்பொழுது உங்கள் வாழ்க்கைகளில் எப்பொழுதும் அந்த கனிவு இருக்கும், அந்த ஆசை அதிகமாக இருக்கும், அந்த பேச்சு, அந்த நளினம் அழகாக மாறிவிடும். அதனால் உங்களுக்கும் உங்களுக்கு வெளியே இருக்கும் அத்தனை, அதாவது உறவுகள் என்றெல்லாம் எல்லோரிடமும் அந்த அன்பானது, உங்களுடைய உறவு என்பது பலப்படும். அடுத்து மற்றவர்களெல்லாம் விட்டுவிடுங்கள், உங்களுடைய எண்ணங்களே மிகவும் அந்த you have that positive outlook. எப்பொழுதுமே எல்லா இடத்திலும் உங்களால் அன்பு என்கின்ற ஒன்றை மட்டுமே பார்க்க முடியும். அன்பாக மாறிவிடும் போது உங்கள் வாழ்க்கையும் மிகவும் ஒரு அர்த்தமுள்ளதாக ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். இதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால வாழ்க்கையில இந்த அன்பு என்கின்ற விஷயம் என்ன, அது ஒரு இலக்கு போல நாம் அடைவதற்காக இருக்கிறதா என்று பார்க்க போன்றால் கண்டிப்பாக அது ஒரு இலக்கு என்று நாம் வைத்துக் கொள்ளவே முடியாது. அது ஒரு பாதை, ஒரு பயணம், நாம் தினசரி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயணம். சரி, இந்த அன்பு நானு அதிகமா இருக்கு என்று நினைத்துக் கொள்வதால் அது எனக்கு வந்துவிட இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தினம் சரி நான் என்னுடன் அதை முழுமையாக உணர்ந்து கொள்வது. வரும்போது கோபம் வரும், அப்படியே பொறாமை கூட வரலாம், ஐயோ என்னடா இது வாழ்க்கை என்கின்ற ஒரு நினைப்பு கூட வரலாம். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது, உங்களை நீங்கள் புரிந்து கொள்வது, உங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் அந்த முதன்மையான அன்பின் மூலமாக அதை பார்ப்பது, எப்பொழுதுமே நீங்கள் வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு நிலையில் இருப்பது. சரி, இந்த அன்பானது, இந்த ரொமான்டிக் லவ் பாருங்க, கண்டிப்பாக அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு இடம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கத்தாங்க செய்கிறது. ஆனால் அந்த உறவில் வரும் அந்த ஒரு மிகவும் அந்த டீப் கனெக்ஷன் சொல்றோமே, அதை போலவே இந்த வாழ்க்கையில நாம இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை எல்லோரிடமும் காண்பிக்க ஆரம்பிப்பதுதான் இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம். நாமாகவே மாறி ஒருவரிடம் மட்டுமில்லை, இந்த நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தினர், ஏன் தெரியாதவர்களிடம் கூட அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மிடமிருந்து அந்த அன்பானது எல்லா இடமும் போய் சேர்வது. இன்னும் சில உதாரணங்கள் பார்த்து விடுவோம்.
நம்ம சில நேரம் ஏதாவது ஒரு ஆர்ட் கேலரியில் போகும்போது ஏதோ ஒரு பெயிண்டிங் வந்து நம்மை வந்து முழுமையாக ஈர்க்கும். அந்த மாதிரி படங்களை பார்க்கும்பொழுது அதற்கு உதாரணங்கள் என்னன்னா, சிலர் ஒருவேளை அந்த ஆர்டிஸ்ட் முழுமையான அன்பு என்பது அவருக்கு அந்த இயற்கையின் படங்களை வரைவதாக இருக்கலாம். அந்த இயற்கையின் படங்களை வரையும் பொழுது அவரும் அதனுடன் ஒன்றாக அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அவருக்கு வரைதல் என்கின்ற அந்த ஒரு விஷயமாக அவருடைய காதலை அதில் பிரதிபலிக்கும் பொழுது நம்மாலும் அந்த படத்தை காணும் பொழுது அதில் உள்ள அந்த அன்பு, we just fall in love அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு அழகான விஷயம்தான் நாம் அந்த அழகில், அந்த அன்பில், அந்த காதலில் முழுதாக ஈர்க்கப்படுகின்றோம். அந்த அன்பை பற்றித்தான், அதாவது இந்த அன்பானது எப்படி ஒன்றை உருவாக்க முடிகின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றிதான் இப்பொழுது. அடுத்து இன்னொரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க வந்து ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குறீங்க. அப்போது ஒரு குழுவில் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்பொழுது உங்களுக்கு மேலே இருக்கும் அந்த அதிகாரியானவர் ஒரு உங்களுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கியோ இல்லை அந்த கடும் சொற்களால் ஏவியோ உங்களிடம் வேலை பார்க்கிறார் என்றால் கண்டிப்பாக அது முடியாது. அதே இது அந்த தலைவரானவர் மிகவும் அன்புடன், சரி நமக்கு காலக்கெடு என்பது இன்னும் 10 நாள் இருக்கிறது, அப்பொழுது பின்னோக்கி சென்று நாம் இன்றைக்கு இந்த தேதி ஒன்றாக சேர்ந்து இந்த இந்த விஷயத்தை செய்து முடிப்போம், அடுத்த இலக்கு இது, அடுத்த இலக்கு என்று பிரித்து அந்த ஒரு அன்புடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு வேலை என்பது ரொம்ப தான் வேலை இருக்குது, 10 நாள் முடிப்பது என்பது கடினமான விஷயமா இருந்தாலும் நம்மளால் நம்ம அந்த கூடுதல் அன்போடு, அதாவது முழு கான்சன்ட்ரேஷன் வேலை செய்யும் பொழுது அந்த வேலையானது ஒரு பளுவாக தோன்றாமல், அதுவும் சாதாரணமாக சரி ஓகே செஞ்சுட்டா போது, தெரியலையா சரி ஓகே இதை வந்து கொஞ்சம் கத்துக்கிட்டோம் என்று தானாக ஒருவருக்கு ஒரு உதவி செய்து எல்லோரும் கடைசியில் அந்த 10 நாள் இலக்கின் அதற்கு முன்பாகவே கூட முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுதாங்க அந்த அன்பை பற்றின இன்னொரு எடுத்துக்காட்டு. இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம வந்து ஒரு ஃபுட்பால் டீம்ல ஒரு பிளேயரா இருக்கிறோம். அப்பொழுது நாம வந்து சூப்பர் பிளேயர் தான், சந்தேகமே இல்லை. இருந்தாலும் அந்த கூட்டுடன் சேர்ந்து எப்படி நாமும் விளையாடி மற்றவர்களையும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடி கடைசியில் இந்த கோல் போடுவது என்று அழகான ஒரு விஷயத்தில் வெற்றி என்கின்ற ஒரு இலக்கை அடைவது. இது எல்லாமே இந்த அன்பு என்று நாம் இருக்கும் பொழுது இருக்கும் அழகான உதாரணங்கள், அன்பிற்கான உதாரணங்கள். சரி, தினசரி வாழ்க்கையில இந்த விஷயங்கள் எப்படி செய்வது? நீங்க வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயம் என்று நினைக்க வேணாம். தினசரி வாழ்க்கையில உங்களால் அந்த காது கொடுத்து கேட்கும் அந்த தன்மை ஒரு சிறந்த ஒரு நண்பராக, சிறந்த ஒரு மனைவியாக இருக்கும் பொழுது, அது ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது முழுமையாக உங்கள் கவனத்தை அவரிடம் கொடுத்தீர்கள் என்றாலே போதும், அதுவே மிகவும் ஒரு அற்புதமான விஷயம். அது அன்பின் ஒரு மிகப்பெரிய அடையாளம். அடுத்து நீங்க வந்து ஒரு குழந்தைக்கு தாயாகவோ தகப்பனாகவோ இருக்கின்றீர்கள். இப்ப குழந்தை கடைக்கு போகும்பொழுது எனக்கு அதுதான் வேண்டும் என்று அழுது பிடித்து அடம் பிடித்து தரையில் படுத்து உருள்கிறது. அப்பொழுது அந்த சமயத்துல 2 பட் பட்டுன்னு போடுறீங்களா? இல்லை. அந்த நேரத்திலும் அந்த குழந்தையின் ஒரு மனோபாவத்திலிருந்து அதற்கு ஒரு அன்புடன் நோக்கி அதை அரவணைத்து அதை புரிய வைத்து எதற்காக இந்த விஷயம் இப்படி நடக்கிறது என்ற ஒரு அழகான விஷயம் இல்லை. அந்த நேரம் கொடுப்பது அது இன்னொரு அழகான ஒரு விஷயம். இது வந்து முக்கியமான விஷயம். இந்த பொறுமை, இந்த குழந்தையை வழிநடத்துதல் என்கின்ற அந்த விஷயத்தை நீங்கள் அன்புடன் எப்படி செய்கின்றீர்கள் என்கின்ற ஒரு உதாரணம். இதுவும் கூட தேவையில்லை. இப்போ நம்மெல்லாம் தியானத்துல இருக்கிறோம். அதனால தெரிந்தவர் தெரியாதவர் என்கின்ற அந்த பாகுபாடே நமக்கு கிடையாது. தெரியாதவர்கிடம் கூட அந்த புன்னகையை உங்களால் காண்பிக்க முடிகின்றதா? செல்லும் போது, பாதையில் செல்லும் பொழுது, இல்லை சும்மா அப்படியே உம்மென்று இருக்கிறீர்களா? இது கூட ஒரு அன்பின் அடையாளம் தான். இன்னும் 2 உதாரணம் சொல்கிறேன். அதாவது கஸ்டமர் கேர் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, எல்லா விஷயத்திலும் அவர்களிடம் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கஸ்டமர்ஸ்ல வந்தாங்கனாலே போதும், ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் வருகிறார்கள். சில நேரம் சில கஸ்டமர்ஸ் ரொம்ப கோபத்துல இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் மணிக்கணக்கா லைன்ல வெயிட் பண்ணி கூட வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் அந்த ஒரு கடுமையான ஒரு கஸ்டமரை கூட அந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி அழகாக மெதுவாக அன்பின் மூலமாக கையாண்டு அதை அவருடன் ஒரு 5 நிமிடம் நன்றாக போற அவர் சொல்லும் சொற்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக முடியும் பொழுது அந்த ஒரு கஸ்டமர் கூட மிகவும் ஒரு அமைதியாக மிகவும் நன்றி என்று மிகவும் சந்தோஷமாக செல்வதில் அது இந்த அன்பின் மூலமாகத்தான் நடக்க முடியும். இல்லை கோபத்தினாலும் கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்து கொண்டுதான் இருக்கும். சரி, சுற்றுப்புற சூழலுக்காக பாடுபடும் ஒரு நபரை பற்றி, அவர் எதற்காக அப்படி செய்கின்றார்? அவரிடம் இருக்கும் அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருப்பதனால தான் அவரால் அவரையும் மீறி வெளியே ஒரு சூழ்நிலையை அவரால் வெளியே குப்பை இருக்குதுன்னா யாரையும் எதிர்பார்க்கல, எடுத்து குப்பை பெட்டியில் போடுவது, இல்லை யாரும் போடுவது அவரிடம் சென்று பேசுவது, சின்ன சின்ன விஷயங்கள். இது எல்லாம் நாம் வாழ்க்கையில செய்ய ஆரம்பித்தாலே போதும், இந்த அன்பு என்கின்ற விஷயம் நம்மிடம் நிறைய இருக்கின்றது என்கின்ற அந்த விஷயமே நமக்கு நிறைய நேரம் புரியுது. சரி, இதெல்லாம் வெளியே இருக்கும் இது உதாரணங்கள். இப்போ நமக்கு இந்த அன்பு அதிகமாக இருப்பதனால் என்ன ஒரு தன்மை என்று பார்த்தா உங்களுக்கு கோபம் என்கின்ற விஷயம் நினைக்கிறேன். அதை விட்டு நீங்கள் மேலே வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த அன்பை எப்படி நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில உபயோகிக்கலாம் என்றால் ஃபர்கிவ்னஸ், அப்புறம் ஃபர்கெட்ஃபுல், நீங்க மறந்தே விடுவது அவர்கள் செய்த ஒரு விஷயத்தை பற்றி, மன்னிப்பு, இதையெல்லாம் நீங்க வந்து வாழ்க்கையில வந்து இந்த கோபம் என்கின்ற ஒரு விஷயம் விட்டு விடுதல் என்கின்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மனதில் கையெடுத்தால் தான் இந்த விஷயங்களை உங்களால் அழகாக செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏதேனும் ஒன்றை உங்களுடைய நெஞ்சம் வந்து அமைதியா இருக்கணும். I want to be light பா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் என்னோட, அதற்கு நீங்கள் உங்களோட வார்த்தைகளை முதல்ல த if but தென் அப்படிங்கிறது சிம்பிள், லைஃப் is beautiful அப்படின்னு சின்ன சின்ன வார்த்தைகளாக உங்களுடைய சொற்களை மாற்ற ஆரம்பித்தாலே போதும், உங்களால இந்த அன்பு என்கின்ற விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில அழகாக கொண்டு வந்து விடலாம். அடுத்து practising that self compassion, self love. உங்கள் வேற எவரிடம் இல்லை, உங்களுக்கே உங்கள்